வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 21 சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைக்கு ஒரு சிறப்பு தினம், டிசம்பர் 21. சூரியனின் குத்துக்கதிர் மகர ரேகையில் விழும் நாள். இன்றைக்கு உச்சபட்சமாக தென்கோடிக்கு சூரியன் குத்துக்கதிர் நகர்ந்திருக்கக்கூடிய நாள். அதாவது குறைந்த இரவு பொழுது, மன்னிக்கவும், குறைந்த பகல் பொழுது, கூடுதல் இரவு பொழுது. இன்றைக்கு தான் குறைந்த பகல் பொழுது. இதற்கு மேல் படிப்படியாக பகல் பொழுதோட நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். வினாடிகள் வினாடிகளாக 2 வினாடி, 3 வினாடி, 4 வினாடி என்று கூடிக்கொண்டே இருக்கும். ஓகே, வானிலை அமைப்புக்குள் போவோம். தற்பொழுது வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் படிப்படியாக செயலிழந்து ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும். இன்றைக்கு 21ஆம் தேதி நெல்லூருக்கு நேர் கிழக்கே 500 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது. ஆனால் நெல்லூருக்கு கிழக்கே போயிருக்கு. ஆனால் நம்ம 400 கிலோமீட்டர் வரைக்கும் போகணும்னு பார்த்தோம். ஒரு 500 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. 350 300 வரைக்குமே எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இப்பொழுது 500 கிலோமீட்டர் தொலைவில் கொஞ்சம் கிழக்கு பகுதியில் இருக்கிறது. நாளை இரவு வரைக்கும் தெற்கு நோக்கி நகரும். இனிமேல் அது யூடென் தான். நாளை ஏற்கனவே மதியத்திலிருந்து யூடென் போட தொடங்கிடுச்சு. இனிமேல் தெற்கு நோக்கி நகரும். ஒரு பா வடிவத்தில் தெற்கு நோக்கி நகரும். நாளை மாலை அல்லது முன்னிரவில் நேர் சென்னைக்கு நேர் 500 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். இன்றைக்கு நெல்லூருக்கு நேர் கிழக்கே 500 கிலோமீட்டர், நாளை சென்னைக்கு நேர் கிழக்கே 500 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் தெற்கு நோக்கி நகராது. நாளை இரவிலிருந்து நாளை 22ஆம் தேதி மட்டும்தான் தெற்கு நோக்கி நகரும். 23ஆம் தேதி தென்மேற்கு திசை நோக்கி நகரும். ஆக 23ஆம் தேதி எங்கே இருக்கும்? இதில் பாதியாக 250 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் பாண்டிச்சேரிக்கு கிழக்கே வந்துடும். புதுச்சேரிக்கு கிழக்கே 250 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் 23ஆம் தேதி இரவு வந்துடும். அதாவது திங்கட்கிழமை இரவு. அதுக்கப்புறம் மேலும் தென்மேற்காக நகரும் பொழுது அது டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக 24ஆம் தேதி வந்துவிடும். ஆக 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மழை பொழிவை தொடங்கிடும். இதில் கிறிஸ்துமஸ் அன்றைக்கு மழை பொழியுமா, இந்த பண்டிகை தினத்தில் ஒரு மழை இடையூறு கொடுக்கும் என்கின்ற உங்களுக்கு ஒரு கவலை இருக்கலாம். சற்று தாமதம் ஏற்பட்டு வரக்கூட வாய்ப்பு இருக்கு. அதாவது 24ஆம் தேதி நள்ளிரவு பிரார்த்தனைக்கு பிறகு கூட வரலாம். மழைப்பொழிவு கண்டிப்பாக 25ஆம் தேதி மதியத்திலிருந்து இருக்கும். ஒரு நாள் தாமதமாக கூட வரலாம். ஆனால் நிகழ்வு வந்துடும். மழை தொடங்குதல் வந்து ஆந்திர பிரதேச கரையோரம் மற்றும் நெருங்கி வரும்பொழுது, இப்போ பார்த்தீங்கன்னா மழை பொழிவு கடலில் தான் பெய்யுது. நெருங்கி வரும்பொழுது ஆந்திர பிரதேச கடலோரமும் தமிழ்நாடின் வடகடலோரமும் மழை தொடங்கும். அடுத்தது விசாகப்பட்டினம், பூரி, பாரதீப் வரைக்கும் கூட நெருங்கி வரும்போது மழை தொடரும். ஏன்னா அப்படி அந்த சுழற்சியோட நெருங்கி வரும்பொழுது காற்று, இரு காற்று இணைவு என்பது ஆந்திர பிரதேசம் அதே போல் ஒடிசா வரைக்கும் இணையும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலும் மழைப்பொழிவு 25ஆம் தேதி கண்டிப்பாக மழை பொழிந்து கொண்டிருக்கும். ஆனால் 24ஆம் தேதியே தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கூடுதல் வாய்ப்பு. 25 பிற்பகலிருந்து கண்டிப்பாக மழை இருக்கும், பெய்து கொண்டிருக்கும். 25, 26, 27, 25, 26, 27 இந்த 3 நாளும் நல்ல மழைப்பொழிவுக்கு தெரிகிறது. 25ஐ மையமாக வச்சு ஏற்கனவே எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் 24ஆம் தேதி இரவே தொடங்க வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டால் 25ஆம் தேதி காலையோ மதியமோ கண்டிப்பாக வந்துவிடும். 24ஆம் தேதி இரவிலிருந்து மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் யூகித்துக் கொள்ளுங்கள். அது 22ஆம் தேதி நாளை இரவு சென்னைக்கு நேர், 23ஆம் தேதி மாலைக்கு மேல் இரவில் புதுச்சேரிக்கு நேர் கிழக்கு 250 கிலோமீட்டர். அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக நெருங்கி வந்துடும். அதிலிருந்து 4 நாட்களுக்கு மழை வாய்ப்பு தருகிறது. 24, 25, 26, 27 ஆகிய 4 நாட்கள். இது செயலிழந்து தமிழ்நாடு ஊடாகத்தான் மேற்கு நோக்கி போகும். ஒருவேளை அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான ஒரு காற்று சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கவும் வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வழியாகத்தான் மேற்கு நோக்கி போகும். ஒரு வளிமண்டல சுழற்சியாக கூட மேற்கு நோக்கி போகலாம். நல்ல மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த படத்தில் இருக்கக்கூடிய இணைந்திருக்கக்கூடிய அந்த படத்தை பார்த்தாலே புரியும். பொறுத்திருந்து பாருங்கள், குழப்பிக்கொள்ள வேண்டாம். அதே நேரத்தில் பாதிக்கும் மழை அல்ல இந்த நிகழ்வு, கனமழை பொழிவு இருக்கிறது. இன்றைக்கே நாம் கனமழை பொழிவு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு சில மாவட்டங்களில் மதுரைக்கும் சேலத்துக்கும் இடைப்பட்ட, ஏற்கனவே திருச்சி மாவட்டம் வடக்கு துறையூர், தாத்தையங்கார்பேட்டை, உப்பிலியபுரம், அப்படியே பெரம்பலூர் மாவட்டம் வரைக்கும் நல்ல மழை பொழிவு இன்றைக்கு மாலை கொடுத்திருக்கோம். அதற்கு பிறகு தஞ்சாவூர், ஏன் பூண்டி, சாலியமங்கலம் மற்றும் சடையார் கோவில் அதற்கு இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவை சற்று முன் கொடுத்திருக்கோம். நல்ல ஒரு கனமாகவே இடியுடன் கூடிய மழைப்பொழிவு கொடுத்திருக்கோம். மாலையே பெருகவாழ்ந்தான், எடையூர் போன்ற பகுதியெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். இப்படி ஆங்காங்கே மழை பொழிந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்றைக்கு அந்த உடுமலைப்பேட்டை சுற்று வட்டார மடத்துக்குளத்துக்கு தொடங்கலை, கொஞ்சம் தள்ளி தொடங்கியிருக்கு. இருந்தாலும் மதுரை மற்றும் சேலத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் இன்றைக்கு நள்ளிரவு அதிகாலையில் நல்ல ஒரு மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி அங்கே கொடுக்கும். ஆனால் உங்களுக்கே பெய்யும் என்று முழுமை நம்பிடக்கூடாது.
மழை வாய்ப்பு இருக்கிறது நள்ளிரவு அதிகாலையில். நேற்றைக்கு சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இன்றைக்கும் நள்ளிரவு அதிகாலையில் மழைப்பொழிவு கொடுக்கும். அதே போல் நாளை நள்ளிரவு அதிகாலையிலும் மழைப்பொழிவு இருக்கிறது. நாளை அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு, திங்கட்கிழமை அதிகாலை மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆக 24ஆம் தேதி தொடங்கும் மழை கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் 25ஆம் தேதி மதியத்திற்குள் தொடங்கிறோம். ஆனால் 24ஆம் தேதியே தொடங்குவதற்கு கூடுதல் வாய்ப்பு. ஏன்னா பண்டிகை நேரத்தில் உங்களுக்கு குழப்பத்தையோ அச்சத்தையோ ஏற்படுத்தக்கூடாது என்கின்ற ஒரு அறிக்கையாக இதை வழங்குகிறேன். ஆகவே வாய்ப்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக அந்த நிகழ்வு 4 நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். பாதிக்கும் மழை அல்ல, கனமழை, ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை, பரவலான மழைப்பொழிவு, எல்லோருக்கும் மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் ஏற்கனவே இப்பொழுது பார்த்தீங்கன்னா குமரிக்கடலில் காற்று சுழற்சி குமரிக்கடலில் விட்டு இலங்கைக்கு தெற்கு பகுதியில் நகர்ந்து கொண்டிருக்கிறது கிழக்கு நோக்கி. நம்ம சொன்னது தான். ஏற்கனவே நெல்லூரில் அது புறப்படும் பொழுது மாலத்தீவு விட்டு புறப்படணும். இப்போ இலங்கைக்கு தெற்கே இருக்குது. நான் அதாவது 23ஆம் தேதி தமிழ்நாட்டின் கரையை அடையும் பொழுது அந்த நிகழ்வு எங்கே இருக்கும்? தெற்கு மத்திய வங்கக்கடலில் இருக்கும். மேலும் தென்சீன கடற்பகுதியில் ஒரு நிகழ்வு இருக்கிறது அல்லவா, அந்த நிகழ்வும் 27ஆம் தேதி வந்தடையும். 28 தான் ஒன்றிணையும் போல் தெரிகிறது. 28 மழைப்பொழிவு தொடங்க வாய்ப்பில்லை. 29, 30, 31, 1ஆம் தேதி வரை புத்தாண்டில் கூட மழை வாய்ப்பு தெரிகிறது அடுத்த நிகழ்வின் காரணமாக. ஆனால் நிகழ்வு நேரடியாக தமிழ்நாட்டின் கடக்காது. இலங்கையை கடந்து மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் வழியாக, இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் வழியாக அந்த நிகழ்வு பயணிக்கும்னு ஏற்கனவே ஒரு வழித்தடத்தை நாம் படம் போட்டு காட்டிருக்கோம். அந்த நிகழ்வு அப்படித்தான் போகும். அதனால நிகழ்வு மழைப்பொழிவை எட்டி பிடிச்சு சென்னை வரை கொடுக்கும், அனைத்து மாவட்டங்களும் கொடுக்கும். எப்போ மாத இறுதி நாட்கள் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். 29, 30, 31, ஜனவரி 1 கூட மழை வாய்ப்பு தெரியுது. அடுத்த நிகழ்வும் ஜனவரியில் முதல் வாரத்தில் பிற்பகுதி, அதாவது 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி மழை வாய்ப்பு இருக்குது. அடுத்த நிகழ்வு அதுவும் அதே போல் தான் இலங்கையில் ஏறி குமரிக்கடல் வழி தென் மாவட்டங்கள் வழியாகவோ அது மேற்கு நோக்கி பயணிக்கும். அதனாலேயும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு உண்டு. ஏற்கனவே நாம் ஜனவரி 10 வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் ஜனவரியிலையும் அவ்வப்பொழுது தூறல் சாரல் மழைப்பொழிவுலாம் இருக்கும். ஆனால் குளிரும் இருக்கும், இடையிலே குளிர் இருக்கும். ஜனவரியில் குளிர் கூடுதலாக இருக்கும். ரெண்டு நிகழ்வுக்கும் இடையில குளிர் கூடுதலாக இருக்கும். குளிரும் இருக்கும், மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும். ஆகவே எல்லாம் கலந்துருக்கும். ஏற்கனவே நீண்ட கால வானிலை அறிக்கை காலையில் நம்ம சமர்ப்பித்திருக்கிறேன், அதை பார்த்து பயன்பெறவும். மழை பொழிவு பொழியுமா, பொழித்து விட்டு போகுமா அப்படின்னு பல்வேறு வானிலை மாதிரிகள், பல்வேறு செய்திகளை பார்த்து நீங்கள் குழம்பிக் கொள்ள வேண்டாம். தயவுசெய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். நாட்கள் நகரவில்லை. இப்பொழுது தான் 21ஆம் தேதி தான் இன்றைக்கு நெல்லூருக்கு கிழக்கே இருக்கும்னா இருந்து கொண்டிருக்கு. நாளை சென்னைக்கு கிழக்கே வரும், நாளை மறுதினம் புதுச்சேரிக்கு கிழக்கே வரும், பிறகு டெல்டாவிற்கு நெருக்கமாக வந்துவிடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காற்று அச்சம் வேண்டாம். சாதாரண செயலிழந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கடந்து போகும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இணைந்தே இருங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.